Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் தினமும் தலைக்கு குளிக்க வேண்டுமா, உடல்நிலை சரியில்லாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த கந்தசஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இருக்கக்கூடிய விரதம். அதனால் பல பேருக்கு பல யோசனைகள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அந்த சாப்பாட்டு பிரச்சனையே இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து தினம் விரதம்னா நம்ம தலைக்கு குளிக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த சைனஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்ய முடியாது. அப்பேற்பட்டவங்களாம் என்ன செய்வது அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து இருக்கும். அதற்குண்டான பதிவு தான் இது. தினமும் தலைக்கு குளிக்கணுமா, உடல்நிலை சரியில்லாதவர்கள் என்ன செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்குரிய விரதங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான விரதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த விரதத்தை யார் ஒருத்தவங்க வந்து இருக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களது வேண்டுதல்களை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் இந்த விரதத்தை வந்து எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அந்த பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுது. லட்சக்கணக்கான பக்தர்கள் உலகத்தின் பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவில்லையே தங்கி விரதம் இருப்பாங்க, வீட்டில் இருந்து விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி கடுமையான விரதம் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த தலைக்கு டெய்லி குளிக்கணுமா அப்படின்ற சந்தேகம். எல்லாருமே வந்து காலையிலையும் மாலையிலையும் குளிப்பவர்கள் இருப்பாங்க விரதம் அப்படின்னா அப்படிதான் வந்து குளிக்கணும். ஆனால் ஒரு சிலர் வந்து அவங்க உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அந்த டெய்லி குளிக்க முடியாது, டெய்லி தலை குளிக்க முடியாது. அதெல்லாம் வந்து அப்படி இருக்கிறவங்க எப்படி இந்த விரதத்தை இருக்கிறது, என்ன செய்யறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது மாதவிடாய் வந்தால் பெண்கள் விரதத்தை தொடரலாமா அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி பல்வேறு சந்தேகங்களுக்கும் பல பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே போல் இன்னொரு பதிவு பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் செய்யவே கூடாத காரியங்கள், மீறி செய்தால் பலன் கிடைக்காது அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருமணம், குழந்தை வரம், சொந்த வீடு, கடன், எந்த வேண்டுதலுக்கு என்ன தீபம் முருகருக்கு ஏற்ற வேண்டும், கேட்ட வரம் தரும் தீபங்கள், கந்த சஷ்டி விரத தீப வழிபாடு அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போ இந்த கந்த சஷ்டி விரதம் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கு பல்வேறு வழிமுறைகள், விதிமுறைகள் வந்து இருக்குது. அதிகாலையிலேயே எழுந்து குளிக்கணும். அதே போல் தினமும் வந்து தலை குளிக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாதவங்க குளித்தாலே உங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிடும், அல்லது சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறனால என்னால் டெய்லி நான் வந்து தலைக்கு குளிக்க முடியாது, வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை தான் தலைக்கு வந்து குளிப்பேன், எப்படி விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. நிச்சயமாக நம்ம வந்து மனதும் உடலும் சுத்தமாக இருந்துட்டால் நீங்கள் வந்து அந்த டெய்லி தலைக்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு குளிக்கலாம், அல்லது 3 நாள், ஃபஸ்ட்டு நாள், மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள் அந்த மாதிரி நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளித்தாலே அவங்க உடம்பு வந்து ஒத்துக்கிறாது. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த விரதம் இருக்கணும் அப்படின்ற ஆசை வந்து இருக்கும். சிலர் வந்து அந்த நோயாளியாக கூட இருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு வேளை உணவு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து விரதம் முருகருக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருப்பவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்களால வந்து தினமும் வந்து குளிக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்கிறீங்க அப்படின்னா, முதல் நாள் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த சூடான நீரில் நீங்கள் வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு மற்ற நாள் உங்களுக்கு வந்து எப்பொழுது குளிக்க முடியாதோ அப்பொழுது வந்து ஒரு சுத்தமான துணியில் தண்ணீரை நனைச்சி உங்கள் முகம், கைகால், உடம்பு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தொடச்சிக்கிறங்க. தலையை கூட அந்த தண்ணீர் துணியை வச்சு நீங்கள் வந்து தொடச்சிக்கிடலாம். இது வந்து ரொம்ப அந்த குளித்தாலே எனக்கு ஆகாது, ஆனால் நான் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இதை வந்து சொல்கிறேன். சாதாரணமானவர்களுக்கு கிடையாது. உங்கள் உடல்நிலை நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தினமும் குளித்து விட்டு தான் காலையில் முருகருக்கு தீபம் ஏற்ற வேண்டும். உங்கள் விரதத்தை வந்து ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் வந்து சரியான வழிமுறை. அதனால் தினமுமே என்னால் வந்து நான் ஹெல்த்தியாக இருக்கேன், தலை குளிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தினமும் காலையில் எழுந்து தலையை குளிச்சுட்டு விரதத்தை வந்து செய்யுங்க. இந்த பதிவு வந்து அந்த உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கும் இந்த சைனஸ் இந்த மாதிரி தொந்தரவு இருப்பவர்களுக்கும் தான் நம்ம வந்து போடுறோம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி இருப்பவர்கள் மட்டும் இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இந்த விரதத்தை வந்து தள்ளி வைக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்களும் விரதம் இருக்கலாம். உங்களுக்கும் ஒரு அதே பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தலைக்கு குளிக்காமல் நம்ம குளிக்காமல் விரதம் வந்து இருந்தால் நம்மளுக்கு வந்து அது பாதிப்பை ஏற்படுத்தும், நம்மளுக்கு நல்லது நடக்காது, முருகப்பெருமான் நம்மளுக்கு வந்து கேட்ட வரத்தை தரமாட்டார் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து முடியாத பட்சத்தில் நம்ம மனதில் இருக்கக்கூடிய பக்தியும் அன்பும் தான் முருகன் மேலே எவ்வளோ வச்சுருக்கீங்க அப்படின்றதான் அங்கே முக்கியமே தவிர, நீங்கள் குளிச்சிருக்கீங்களா இல்லையா, தலைக்கு குளிச்சிருக்கீங்களா அப்படிலாம் முருகப்பெருமான் பார்க்க மாட்டார். நம்மளால் முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக உங்களது பக்தியை, உங்களது விரதத்தை முருகர் வந்து ஏற்றுக்கொண்டு நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ அதை வந்து உடனே உங்களுக்கு வந்து கொடுத்து விடுவார். அதனால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் வந்து குளிக்கலை அப்படின்ற அந்த கவலை வேண்டாம். நீங்கள் நம்ம சொன்ன வழிமுறைகளை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களது வேண்டுதலை நிறைவேற்றுவார். ஓம் சரவணபவ. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.